அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் thevar guru poojai தின நல்வாழ்த்துக்கள். இளைஞர்கள் தவறான இந்த செய்ய இந்த வண்டியில வண்டியில முறுக்குறது, இந்த பசு மேல ஏறி ஆடுறது, அது போன்ற தவறுகளை செய்யாதீங்க. அது நம்முடைய தேசிய தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் அது இழிவுகளை பொதுவெளியில் ஏற்படுத்துது, சரிங்களா? தவறா நம்ம ஏன்னா இங்க கழுகுக்கு முழு வேர்த்த மூக்கு வேர்த்த மாதிரி இருக்காங்க. எப்படா அவங்களை ஏதாச்சும் ஒரு குறை சொல்லுவாங்க. அங்க நூறு விஷயம் நல்ல விஷயம் நடக்கும், அன்னதானம் பண்ணுவாங்க, ரத்த தானம் பண்ணுவாங்க, எவ்வளவு விஷயம் நடக்கும், அதெல்லாம் பேச மாட்டாங்க. நம்ம யாரோ ஒரு நாலு பேர் சேர்றதை வச்சுதான் பாத்தீங்களா அந்த சமூகமே. ஏன்னா நம்ம சமூகத்து மேல ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இவங்க எல்லாம் வந்து காட்டு மிராண்டிகள், குற்ற பரம்பரையினர், இன்னும் என்னென்ன தகாத வார்த்தைகள் பேச முடியுமோ போட்டு நம்மளை போட்டு நம்ம மேல இருக்க வன்மத்தை தீ தீக்கிறதுக்காண்டி கத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு தீனி போடக்கூடாது, விழிப்புணர்வு இருக்கணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த திடீர் தேவமாற பார்த்து எனக்கு சில கேள்வி, நம்ம தொடர்ந்து நம்முடைய வரலாறும் நம்முடைய பண்பாடுகளும் அழிக்கப்படுது. என்னன்னா ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அண்ணன் வன்னியரசு அவர்கள் வந்து சீமானை விமர்சிக்கிறார். எப்படி சீமான் வந்து கொலை செஞ்ச கொலை செய்யப்பட்ட இமானுவேல் சேகரனுடைய குருபூஜைக்கும் போறாரு, கொலை செஞ்ச முத்துராமலிங்க தேவரோட குருபூஜைக்கும் போறான்னு சொல்லிட்டு தேவரை கொலையாளின்னு சொல்றாரு. பொது ஊடகத்துல உட்காந்து யாருமே நம்ம இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு என்ன சொல்றது, இன்னைக்கு போறீங்களா தெய்வமே தேவரே எங்கள் தெய்வம், பால் குடம் எடுக்கிறீங்க, காவடி தூக்குறீங்க, எல்லாம் சுத்துறீங்களா, அதெல்லாம் வேஸ்ட்டு. உங்க த நீங்கள் தெய்வமா வணங்கக்கூடிய ஒருத்தரை கொலையாளின்னு சொல்றேன், அவனை ஏத்து நீங்க என்ன கண்ணு, அவனை போய் அடிக்க வேணா பிடிக்க என்ன சட்ட ரீதியா என்ன நீங்க நடவடிக்கை சொல்லி அழுத்தம் கொடுத்தீங்க, என்ன போராட்டம் பண்ணீங்க? இன்னொருத்தர் என்னடான்னா தமிழ்நாடு அரசு தேர்வுல வந்து டிஎன்பிஎஸ்சில வந்து முத்துராமலிங்கம் தேவன்ற வந்து ஜாதி பேரா, அதுல வேற முத்துராமலிங்கம் அப்படின்னு போடுறேன். தேவன்ற ஜாதின்னு எங்க இருக்கு? பட்டம் தானே அது. நம்ம அரசு கேட்டோமா நீ எப்பரா தேவன்ற பேரை நீக்கணும் அப்படின்னு கேட்கல. இப்ப நம்ம அது என்ன கல்லூரிகள் இருக்குவாங்க, தேவர் கல்லூரிகள், அதுக்கு பல பிரச்சனைகள் பண்றாங்க. அதுக்கு நம்ம என்ன போறோம், நம்மளோட வரலாறு கல்லறுன்ற பேர் இருக்கக்கூடாது, தேவர்ன்ற பேர் ஜாதி பேர் இருக்கக்கூடாது, எல்லாம் அழிக்கிறாங்க. என்ன பண்றோம் நம்ம? தேவரை போய் நம்ம போய் வணங்குறோம், வணங்கிட்டு இங்க வந்து சொல்ல அவர் என்ன அவர் என்ன சொன்னாரு? தேசமே எனது, தேசம் தெய்வ இரண்டு கண்கள், மண்ணை நேசிக்கணும், மக்களை நேசிக்கணும், கடவுளை நேசிக்கணும், முருகனை அவன் இப்படி பல சொல்றோம்ல. அங்க போயிட்டு எல்லாத்தையும் வணங்கிட்டு இங்க வந்து சொல்ல யாரு கடவுளே இல்லை, கடவுளை கும்பிட்ற முட்டா பையன் சொல்றதுக்கு ஓட்டு போடுறோம். இங்க வந்துட்டு சாராயம் விற்கிறவனுக்கு ஓட்டு போடுறோம், லஞ்சம் கொடுத்து காசு கொடுக்குறவனுக்கு ஓட்டு போடுறோம், மண்ணை வித்து மலையை வித்து அடிக்கிறவனுக்கு ஓட்டு போடுறோம். நம்ம என்ன அப்புறம் அவர் எதுக்கு நம்ம வணங்கணும்? நல்லா சொல்லுங்க. இதை கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, நான் உங்க சமூகத்தை சேர்ந்தவன், உங்களை கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. நம்மளுக்கு எதிராக இப்ப எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு தொடர்ந்து. இப்ப பாருங்க, சமீபத்துல மேலூர்ல ராம் பிரசாத் அப்படின்ற கல்லறை இளைஞர், முக்குலத்தோர் இளைஞரை அடிச்சு கொண்டுறாங்க. ஒரு பையங்க, ஒரு மீடியா வாய் திறக்கலங்க, ஒரு அரசியல் வாய் திறக்கலங்க. யாருக்கு இருக்கு? நம்மளுக்கு அனாதை மாதிரி இருக்கும். இன்னைக்கு இந்த நம்ம முக்குல சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் ராஜ ராஜீவ்காந்தின்றவரை வந்து இந்த வண்டியை மறைச்சார் அப்படின்ற பிரச்சனை அடிச்சிட்டாங்க. அடிச்சவங்க மேல ரெண்டு கேஸ், அடி வாங்கின இவர் மேல மூணு கேஸ். இது வரைக்கும் எஃப்ஐஆர் கூட பல பல போராட்டங்களுக்கு பிறகுதான் எஃப்ஐஆர் எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்தின் மீது மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு.
உங்களோட ஒற்றுமையும் சமத்துவத்தையும் நீங்க பேணி காத்தாதான் நீங்க இன்னைக்கு அரசியல ஜெயிக்க முடியும். நல்லா பாருங்க, இன்னைக்கு எல்லா சமுதாயமும் இங்கிட்டு வன்னியர் சமூக மக்கள் அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அஞ்சு பத்து சமூகங்களும் ஒன்னா சேர்ந்துட்டு அவங்க வலிமை பெறாங்க. இங்கிட்டு தேவேந்திர வேளாளர்கள் அவங்க ஒரு ஏழு எட்டு சமூகத்தை சேர்ந்துட்டு அவங்க வலிமை பெறாங்க. இங்க முத்தரையர் சமூகங்கள் ஒரு நாற்பது சமூகத்தை சேர்ந்துட்டு அவங்க வலிமை பெறாங்க. இங்க தலித்துகள் போனா நாங்க ஒன்று சொல்லி ஒரு எழுபது சமூகம் வலி வலிமை பெறாங்க. ஆனா நீங்க முக்குலத்தோரா இருந்தவங்க நாங்க எல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி தனியா பிரியுறீங்க, வலிமை இல்லாம போறீங்க. அப்ப ஏற்கனவே நீங்க அரசியல் அனாதைகளா இருங்க. உங்களுக்கு ஒரு ரூபாய் குரல் கொடுக்கலங்க. தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை தேவை இருக்கான்னு நடந்திருக்குங்க. ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் கூட குரல் கொடுக்க எந்த மீடியாவும் பேசாது. இன்னைக்கு கூட பாருங்க எவ்வளவு நல்ல விஷயம் நடக்கும், அதெல்லாம் பேச மாட்டேன். எவ்வளவு நாலு பேர் வண்டியில ஆடிக்கிட்டு போய் அதுதான் பேசி பாத்தீங்களா, ஆண்ட பரம்பரை அட்டூழியம், சாதி வெறிகளின் அட்டூழியம், ஆஹ் குற்ற பரம்பரை அட்டூழியம் அப்படின்னு பேசுவாங்க. அது கவின் கொலைக்கு இப்படிதாங்க, ஒருத்தன் செஞ்ச தப்புக்கும் மீண்டும் கொண்டு வர வேண்டும் குற்ற பரம்பரை சட்டம் அப்படின்னு சொல்லி முக்குலத்தோர் பேசுறாப்புல ஒரு கட்சி தலைவர். ஆமா, இப்ப அப்ப இது போன்ற விஷயங்கள் நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம அறியாமல் இருந்துட்டு அப்படின்னு இருக்கிறதே ஒரு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. அன்றாட செய்திகளை பாருங்க. உங்க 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 சமுதாயத்தின் மீது எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட என்ன சொல்றது எப்படிப்பட்ட எண்ணங்களை வன்மங்களையும் விதைக்கிறாங்கன்னு பாருங்க. உங்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட அரசியல் காய் நகர்த்தல்கள் நடக்குது அப்படின்றத பாருங்க. புரிஞ்சுக்கிறீங்க. இளைஞர்களே வலிமை தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப தகுதி தகுதி இல்லாதவை தப்பி பிழைக்காது. அந்த கருத்தை புரிஞ்சுக்கிட்டு வலிமை பெறணும், அரசியல் ஞானம் பெறணும், ஆஹ் நம்ம அரசியல் அங்கீகாரம் பெறணும். நம்ம இளைஞர்கள் தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆஹ் கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் பொருளாதாரத்தை நம்மளை முன்னோக்கி செல்வதற்கான வேலைகளை பாருங்க. அதை விட்டுட்டு மற்ற சமுதாயத்தோட சண்டை போடுறது, அவனை திட்டுறது இவனை திட்டுறது, அதெல்லாம் வேஸ்ட். அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அவன் முன்னேற்றம் நினைக்க கூட நம்ம எப்படி முன்னேறணும்னு நினைக்கணும், அந்த பாதையை பார்த்து போகணும். சரிங்களா? இன்னைக்கு இன்னைக்கு யார் ஆண்ட பரம்புனா, நீ இங்க ஊர்ல நான் ஆண்ட பரம்பு பேசுவேன், உன்னோட அங்க ஒருத்தர் போலீஸ் எஸ்பி எஸ்ஐ வருவாரு, அவர் வேற சமூகமா கூட இருப்பாரு. அங்க போனா ஐயா சாமி அப்படின்னு தான் கூப்பிடுவேன். அப்ப அங்க அவர் ஆண்டே ஆயிடுறாரு. நீ நம்ம சமூகத்தை சேர்ந்தவர் அமைச்சரா இருக்காரு, அங்க போய் முதலமைச்சர்கிட்ட போனா அவர் அங்க அடிமைதான். அப்ப இங்க வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரிதான் ஆண்டைன்றது மாறுது, இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது. அப்ப நீங்க அதிகாரத்தை நோக்கி போகணும். சரிங்களா? புரிஞ்சுக்கிறங்க. நான் சொன்ன கருத்துக்கள் தவறுகள் இருந்தா தம்பியா நினைச்சு மன்னிச்சுக்கிறங்க. என்னோட கருத்துக்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பகிருங்க. நன்றி.